அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். இவர்கள் ஒட்டுமொத்த சிலோனுடைய ஜம்மியத்துல் உலமா சபையின் தலைவராகவும் பல்வேறு துறைகளின் ஷரியா மேற்பார்வை குழுவின் உறுப்பினராகவும் இருந்து வருகின்றார்கள். அதுபோக பல்வேறு நாடுகளுக்கு சென்று மார்க்க சொற்பொழிவு நடத்தி வருகின்றார்கள். ஹஸ்ரத் அவர்களுடைய சிறப்புமிக்க பேச்சை கேட்டு நாம் அனைவரும் பயன்பெறுவதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
தம்பி ரெக்கார்ட் பண்ண இல்லையா? ரெக்கார்ட் வீடியோ பின்னுக்காலே பண்ண. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله على حبيبنا وشفينا مولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين، فيه آيات بينات مقام إبراهيم، ومن دخله كان آمنا، ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. وقال أيضا: لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه، فيه رجال يحبون أن يتطهروا. وقال أيضا: سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ்வை பயந்து தக்வாவுடன் வாழ்ந்து தக்வாவுடன் பயன் மரணிப்பதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.
உலகத்தில் ஒரு மனிதன் கேட்கக்கூடிய துஆக்கள்ல ஆக சிறப்பான ஒன்றுதான் அல்லாஹுடைய பாதையின் மரணமும் மதீனாவுடைய மௌத்தும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்ட துஆ, அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக் வஜஅல் மௌத்தனா ஃபி பலதி ஹபீபிக். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அதை நசீபாக்கினான். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை நசீபாக்குவானா. சிறப்பான ஹஜ்ஜுடைய மாசத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மாலுமாத். ஷவ்வால் முதல் பிறையிலிருந்து லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்ற தல்பியாவுடன் ஹஜ்ஜுக்கு போவதற்கு மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. ஷவ்வால், துல்காதா, துல்ஹிஜ்ஜா. ஹஜ் என்பது பிற எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, கூடினால் பதிமூணு. இதுதான் ஹஜ். அஞ்சு ஆறு நாட்கள் ஹஜ். அல் ஹஜ் அரஃபா. ஒன்பதாவது புறையில ஹஜ் நிறைவேறுவதற்கு அரஃபால தங்குவது அது அல்லாஹு தாலா கடமையாக்கி இருக்கிறான். ஹஜ் அஞ்சு நாள் இருந்தாலும் ஹஜ்ஜுக்கு ஆயத்தமாகுவதற்கு அல்லாஹு தாலா ரெண்டு மாசம் பத்து நாள்களுடைய அந்த சந்தர்ப்பத்தை அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மாலுமாத், அறியப்பட்ட நாட்கள் என்ற இந்த அடிப்படையை அல்லாஹ் ஏற்படுத்தி. அப்படின்னா ஈத் பெருநாள், நோன்பு பெருநாள்ல இருந்து ஒரு மனிதன் ஹஜ்ஜுக்கு போகலாம். சவுதி அரசாங்கம் அனுமதிக்கும்டா அவருக்கு இந்த எழுபது நாட்களும் போய் எண்பது நாட்களும் ஹஜ்ஜுக்கு இருக்கிறதுக்கு அனுமதி இருக்கிறது. தமத்து போகலாம், உம்ரா செஞ்சுட்டு ஹஜ்ஜுக்கு ஆயத்தமாக இருக்கலாம். இது மார்க்கம் அனுமதிச்சுண்டு. ஹஜ்ஜுடைய இந்த சஃபர் மலேசியா நாட்டை பொறுத்த வகையில சுமார் ஒரு நாற்பத்தி ஐயாயிரம் மக்கள் கிட்டத்தட்ட பிரயாணம் செய்கிறார்கள். பல லட்ச முஸ்லிம்கள் இதுக்கு ஆயத்தமாக இருந்தாலும் சவுதி அரசாங்கம் ஒவ்வொரு நாட்டுக்கு ஒவ்வொரு கட்டளை உலகளாவிய ரீதியில ஒரு மில்லியனுக்கு ஆயிரம் வீதம், இலங்கைக்கு மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு போறதுக்கு அனுமதி இருக்கிறது. இப்படி உலகத்துல முஸ்லிம்கள் எப்படி வாழ்கிறார்களோ அதுக்கேற்ப அவர்கள் ஒரு வகுத்து ஒரு முப்பது லட்சம் மக்கள் அல்லாஹ்வுடைய இந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒன்று சேர்கிறார். அல்ஹம்துலில்லாஹி பினிஅமதிஹி தத்திம்மு ஸாலிஹாத். இந்த ஹஜ்ஜுடைய காலத்துல ஹஜ்ஜை முடிச்சவர்கள் ஒரு சாரார், இன்றைக்கும் ஹஜ்ஜுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. மலேசியாவிலிருந்து ஏர்போர்ட்டில் இருக்கிறாங்க, இப்ப வெளியாகிறாங்க. இலங்கையிலிருந்தும் வெளியாகிட்டாங்க. அதே போன்று உலக நாடுகளிலிருந்து மக்கள் ஒன்று சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஹஜ்ஜை முடிச்சவர்கள், ஹஜ்ஜுக்காக போகக்கூடியவர்கள், ஹஜ்ஜை எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்கள். யா அல்லாஹ், நான் எத்தனை பேர் ஃபைல் பண்ணியிருக்கிறோம், லட்சக்கணக்கான மக்கள் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. தேற்றத்தோட்ட ஏக்கத்தோட சிலவர்களுக்கு அந்த லிஸ்டே வராது, மௌத்தா போயிட்டுருவாங்க. ஆனால் அல்லாஹ் தாலா அவர்கள் நிராசை அடைய தேவையில்லை. நாளை கியாமத்து நாளையில ஹாஜிகளுடன் அல்லாஹ் நிச்சயமாக அவர்கள் எழுப்பாட்டுவான். ஒருவர் நாளைக்கு காரிகளோடு எழு எழுப்புவார், ஆலிம்களோடு எழுப்பாட்டப்படுவார், முஜாஹிதுகளோடு எழுப்பாட்டப்படுவார். அவர் பல சிறப்பானவர்களோட அவர் நாளைக்கு கியாமத்து நாள்ல அவர் அந்த பாக்கியத்தை பெறுவார். ஆனால் அவர் ஆலிம் இல்லை, ஹாஃபிஸ் இல்லை, ஆனா அதுக்கு உதவியாக இருந்தவர், அது உலகத்தில் உருவாக வேண்டும் என்று பாடுபட்டவர், அதுக்கு துணையாக இருந்தவர். அல்லாஹ் தாலா நாளை கியாமத்து நாள்ல அவருக்கு அந்த பாக்கியத்தை நசிவாக்குவான். இது அல்லாஹ்வுடைய ஒரு சுன்னத்தாக இருக்குது. துஹ்ஷரூன அலா நியாத்திக்கும் இன்னமல் அமாலு பின்னியாத். ஒரு மனிதனுடைய நியத்தை அடிப்படையாக வைத்து அல்லாஹ் தாலா அவருக்கு இதை நசிபாக்குறான். ذَلِكَ وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ. குர்ஆன் வந்து ஷாயிர்களை, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்துமாறு அது எங்களை பணிக்கிறது. நாங்க எப்பொழுதுமே அல்லாஹ்வுடைய தீன், மார்க்கம், ஷரியத், அல்லாஹ்வுடைய கற்றலை, நபி அவர்களுடைய வாழ்க்கை, சஹாபாக்கள், நல்லடியார்கள், அவுலியாக்கள், நேசர்களுடைய நடைமுறை என்று வரக்கூடிய நேரத்துல எங்களோட உள்ளத்துல அதுக்காக வேண்டி கண்ணியம், மகத்துவம் உள்ளத்துல இருக்கணும். அல்லாஹ் தாலா அதை கொண்டு பெரிய பாக்கியத்தை நசிவாக்குறான். அந்த அடிப்படையில தான் ஹஜ்ஜை முடிச்சவர்கள் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும், ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவர்களும் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும். தூதர்களாக போகிறார்கள். யாரு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் வந்து அல்லாஹ் இடத்துல மன்றாடி கொண்டிருக்கணும். சில வேளை அவர்களுக்கு போ கிடைக்காட்டியும் உவைசுல் கர்ணி என்பவர் சஹாபியாகுவதற்கு துடித்தார். தாய்க்கே ஊழியம் செய்த காரணத்தினால் நபி அவர்களை சந்திக்கக்கூடிய அந்த பாக்கியம் அவருக்கு கிடைக்கல. ஆனா இருந்தாலும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஹதரத் உமரை பார்த்து சொன்னார்கள், உமரே, நீ இந்த மனிதரை சந்தித்தால் அவரிடத்துல நீ உனக்காக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பணித்தார். இந்த பாக்கியத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெறுகிறார்கள்.
நபியை சந்திக்கல, ஆனா அவருக்கு அல்லாஹு தாலா இந்த பாக்கியத்தை நசிவாக்குறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருக்கம், கண்ணியம், அன்பு, பாசம், மரியாதை இதெல்லாம் இருக்கிறது. அந்த அடிப்படையில கண்ணியமானவர்களே, நானும் நீங்களும் ஒருவேளை ஹஜ்ஜு செஞ்சிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். சிலர் ஹஜ்ஜுக்கு போய் கொண்டிருக்கிறோம், சிலர் போற தேற்றத்தில் இருக்கிறோம். இந்த கண்ணியத்தை அல்லாஹ் என்றுமே எங்களோட உள்ளத்துல பதிய வைப்பானாக. இது ஒன்னாவது விஷயம். ரெண்டாவது, இந்த ஹஜ்ஜோட சம்பந்தப்படக்கூடியதான் அல்லாஹுடைய மாளிகை காபத்துல்லாஹ். ஹஜ்ஜோட சம்பந்தப்படக்கூடிய ரெண்டாவது ஒரு அம்சம்தான் மதீனாவுடைய ஜியாரத். ஹஜ்ஜு முடிஞ்சிரும், கடமைகள் முடிஞ்சிரும், ஹஜ் உம்ரா அது காபத்துல்லாவோட சம்பந்தப்பட்டது, மக்காவோட சம்பந்தப்பட்டது, அது ஷாயர்களோட முஸ்தலிஃபா, மினா, அரஃபாவோட சம்பந்தப்பட்டது. ஆனா ரெண்டாவது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து இந்த தீனை நிலைநாட்டிய பூமி, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பத்து வருட வாழ்க்கை, மஸ்ஜிது நபவியுடைய அந்த அஸ்திவாரம். அதே நேரத்துல அல்லாஹ் தஆலா அங்க அந்த தீனுடைய அதிகமான சட்டங்களை அங்கதான் அல்லாஹ் நிலைநாட்ட வைத்தான். அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம், அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னும் அந்த அஸ்வாஜ் முத்தஹராத் நபியுடைய மனைமார்கள், இன்னும் ஏராளமான சஹாபாக்கள் அந்த ஜன்னத்துல் பக்கீல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதனுடைய ஜியாரத்தெல்லாம் ஒரு முஸ்லிமுடைய அது உணர்வுபூர்வமான ஒரு கடமையாக இருக்கிறது. ஹஜ்ஜை முடிச்சிட்டு அதுக்கும் போகிறோம். அப்ப ரெண்டு மஸ்ஜிதுகளை பத்தி நான் குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை இங்கே ஞாபகப்படுத்தினேன். ஒன்று காபத்துல்லாஹ், அல்லாஹு தஆலா அதை இன்ன அவ்வல பைத்தின் உதிய லின்னாஸ் அல்லதி பக்கத்த முபாரக் ஹுதல்லில் ஆலமீன் என்று அல்லாஹ் தஆலா ஞாபகப்படுத்துகிறான். முதலாவது இந்த பூமியில அல்லாஹ்வுக்கு வக்ஃப் செய்யப்பட்ட முதலாவது வீடுன்னு சொன்னா அது வந்து காபத்துல்லா தான். ரெண்டாவது வக்ஃப் செய்யப்பட்டதுதான் இன்றைக்கு துடியாக உலகம் துடிச்சு கொண்டிருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா. ரெண்டாவது வக்ஃப் உலகத்துல. சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்தி லைல மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. கண்ணியமானவர்களே, நானும் நீங்களும் எங்களுடைய துஆக்கள்ல ஒவ்வொரு ஐவேல தொழுகைக்கு பிறகும் அதை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் இடத்துல கேட்க வேண்டும். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அங்க போய் தொழக்கூடிய, அதை ஜியாரத் செய்யக்கூடிய முஸ்லிம் உம்மா எப்பொழுதும் இதுல பலத்த சோதனைகள் இருந்திருக்கிறது. அதுக்காக அல்லாஹ் இடத்துல மன்றாடி கொண்டே இருக்கணும், அல்லாஹ் இடத்துல கேட்டுக்கொண்டிருக்கணும். அல்லாஹ் தாலா அதுல எங்களுக்கு நிச்சயமாக கூலிய நசீபாக்குவான். கண்ணியமானவர்களே, இது ரெண்டாவது மஸ்ஜிதுல் அக்ஸா.
மஸ்ஜிது நபி நபி அவர்கள்ட்ட கேட்டாங்க, காபத்துல்லாக்கும் மஸ்ஜிது அக்ஸாவுக்கும் இடைப்பட்ட காலம் என்னன்னு. நாற்பது வருடங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா இந்த இடைப்பட்ட காலத்துல அது உண்டாக்கினான். எப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இந்த மதீனாக்கு ஹிஜ்ரத் செய்தார்களோ ஐம்பத்தி மூணு வயதுல பத்து வருடம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் எஸ்டாப்ளிஷ் பண்ணின ஆக சிறப்பான ஒன்றுதான் அது மஸ்ஜிது நபி. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல லா தகும் ஃபீஹி அபதா ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வல் யௌமின் அஹக்கு அன் தகூம ஃபீஹி என்று சொல்கிறான். சூரத்து தௌபா இதை விவரிக்கிறது. சில சூழ்ச்சிக்காரர்கள் யூதர்கள் ஒரு மஸ்ஜிதை கட்டி மஸ்ஜிது திரார் என்று குர்ஆன் அதுக்கு பேர் வைத்திருக்கிறது, தீங்கிழைக்கிறதுக்காக வேண்டி ஆயுதங்கள்லாம் வச்சு நபியை வச்சு அதை உருவாக்க முயற்சி எடுத்தார்கள். அல்லாஹ் தாலா அதுல தொழ வேண்டாம் என்று தடுத்து விட்டான். தக்வாவுடைய அடிப்படையில அது மஸ்ஜிது குபாவாக இருக்கலாம், மஸ்ஜிது நபவியாக இருக்கலாம். இதுதான் உண்மையான அந்த தக்வா உள்ளவர்கள் உள்ள மஸ்ஜித் என்றும் ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன ஐயத்து தஹரு, தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள விரும்புகிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்லாஹும் யுஹிப்புல் முத்தஹீரீன், நன்மாராயம் சொல்கிறான். அப்படி உள்ள தூய்மையை, வெளிப்படையான தன் தூய்மை தன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அல்லாஹ் நேசிக்கிறான். இது அல்லாஹ் கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம். இன்றே ஹஜ்ஜை பத்தி பேசக்கூடிய நாம் மலேசியாவுக்கு சொல்ல தேவையில்லை. மலேசியா மக்கள் எப்பொழுதுமே அதுக்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள், லிஸ்ட்ல இருக்கிறார்கள். அல்லாஹ் எல்லாருக்கும் அந்த பாக்கியத்தை நசீபாக்கணும் என்று நாம் துஆ செய்வோம். ரெண்டாவது, இந்த மூணு மஸ்ஜிதுகளுக்காக வேண்டி பிரயாணம் செய்வதற்கு நான் இங்கு வந்திருக்கிறேன். மஸ்ஜித் இந்தியாவில் இன்றைக்கு குத்பா நடத்துகிறேன். இந்த நிர்வாகிகள் உலமாக்கள் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கு நான் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். இதுக்கு முயற்சி எடுத்தவர்களுக்கு நான் துஆ செய்கிறேன். ஆனா நான் இலங்கையிலிருந்து மஸ்ஜித் இந்தியாவுக்காக வேண்டி பிரயாணம் செய்யல, அப்படி செய்யறதுக்கு அனுமதி இல்லை. நான் ஒரு வேலைக்காக வாரேன், ஜும்மாவை செய்கிறேன் இந்த மஸ்ஜிதுல. ஆனா இந்த மூணு மஸ்ஜிதுகள் அப்படி இல்லை. லா துஷத்து ரிஹால் இல்லா லிஸலாசத்தி மசாஜித். இந்த மூணு மஸ்ஜிதுக்காக பிரயாணம் செய்யலாம். காபத்துல்லாவுக்காக, அதுல தொழுவதற்காக, மதீனா மஸ்ஜிதுல தொழுவதற்காக, மஸ்ஜித் அக்ஸால தொழுவதற்காக என்று பிரயாணம் செய்வதற்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டியிருக்கிறார்கள். ஆனாலும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மஸ்ஜிதுகளும் பத்து பேர் தொழக்கூடிய மஸ்ஜிதாக இருக்கலாம், பத்தாயிரம் பேர் தொழக்கூடிய மஸ்ஜிதா இருக்கலாம். இலங்கைக்கு வந்தீங்கன்னா அல் ஜாமியுல் அஸ்ஃபர், அது தமிழ்நாட்டு மக்களால கீழக்கரை ராமநாதபுரம், அங்கு எங்களுடைய காயல்பட்டினம், அதிராம்பட்டினம், இன்னும் தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள், இலங்கை மக்கள் எல்லாரும் சேர்ந்து உண்டாக்கினதுதான் அல் ஜாமியுல் அஸ்ஹர். இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு அல்லாஹ் தாலா கிட்டத்தட்ட முப்பத்தேழு வருடங்களாக அதுல முதல் வாரம் ஹத்தீபாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்ததுக்கு நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேன். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல உருவாக்கப்பட்டது, ரெட் மாஸ்க் என்று பெயர் பெற்றது. அந்த நேரம் வாழ்ந்த அந்த நல்லடியார்கள் டீக் பலகைய பர்மால இருந்து கொண்டு வச்சது இன்றும் இருக்குது. இலங்கையுடைய அந்த கட்டிடம் ஹெரிட்டேஜ்ல புராதன சின்னத்துல சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதை சமீபத்துல கட்டி எட்டு பத்தாயிரம் பேர் தொழுவதற்குண்டான பல மாடிகள் உள்ளதாக அதை மாத்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி பினிஅமதிஹி தத்திம்மு ஸாலிஹாத். அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட சின்னதிலிருந்து உலகத்துல இந்த வாழ்க்கையில இந்த அறுபது வருஷத்துல நான் துடியாக துடிச்சதாக இருந்தா அது ஸ்பெயின் நாட்டுல கண்ட மஸ்ஜிதுகள் தான். அது சர்ச்சாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஏராளமான மஸ்ஜிதுகள், மஸ்ஜிதுகள் பல்லாயிரம். அல்லாஹ் தாலா ஒரு நியதியை சொல்கிறான், நீங்க இந்த மஸ்ஜிதுக்குரிய கடமையை நிறைவேற்றாவிட்டால் எப்படி காபத்துல்லா ஆறுநூறு வருடங்கள் இடையில ஏற்பட்ட அந்த கெப்பின் காரணத்தினால சிலை வணங்கக்கூடிய நிலைமையில முன்னூறு சிலைகளாக மாறிவிட்டனவோ, அது போலதான் அல்லாஹ் உலகத்தில் உள்ள எல்லா மஸ்ஜிதுக்கும் அல்லாஹ் வச்சிருக்கிறான். மசாஜிதுஹும் ஆமிரத்துன் வைய ஹராபு மினல் ஹுதா. மஸ்ஜிதுகள் கட்டப்பட்டிருக்கும், ஆனால் அதை ஹிதாயத்துடைய ஒளிவிளக்க விட்டு காலியாக இருக்கும். மஸ்ஜிதுல நடக்க வேண்டிய நிர்வாகிகள் உலகத்தில் உள்ள எல்லா தமிழ் பேசக்கூடிய எண்பது மில்லியன் முஸ்லிம்களுக்கும் நான் இந்த செய்தியை கொடுக்க விரும்புகிறேன். தமிழ் பேசக்கூடிய மக்களே, மஸ்ஜிதை நேசிங்கள். மணி அன்ஃபல் அலிஃபல் மஸ்ஜித் அலிஃபஹுல்லா. தபரானியுடைய ரிவாயத்துல வருகிறது, யாரு அல்லாஹ்வுடைய மாளிகை நேசிப்பார்களோ அல்லாஹ் அவர்களை நேசிப்பான். அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான் யார் மஸ்ஜிதை நேசிக்கிறார்களோ. மஸ்ஜிதை நேசிப்பது என்பதே எங்களுடைய பிரதானமான கடமைகளை ஒன்றாக அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். மஸ்ஜிதை நேசிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ரஅய்துமுர் ரஜுல யஅதாதுல் மஸ்ஜித் ஃபல்யஷ்ஹத் லஹு பில் ஈமான். யார் மஸ்ஜிதோட தொடர்புள்ளவராக இருக்கிறாரோ அவருக்கு நீ ஈமான் இருக்குது என்ற நன்மாராயம் சொல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று சொல்லியிருக்கிறார்கள். எப்பொழுதும் மஸ்ஜிதை நேசிக்க வேண்டும், மஸ்ஜிதோடு தொடர்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். எந்த சமூகம் உலகத்தில் மஸ்ஜிதோட தொடர்பாக இருக்குமோ அவருடைய வியாபாரம், அவருடைய யூனிவர்சிட்டி, அவருடைய கல்வி, அவருடைய தொழில், அவருடைய உத்தியோகம், அவருடைய குடும்ப வாழ்க்கை எல்லாம் மனமாக இருக்கும்.
இமாம்களோட ஒரு நெருக்கம் இருக்க வேண்டும். இமாம்கள் அந்த ஊர் மக்களோட தொடர்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் சகோதர நேசம். அந்த மார்க்கர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிமுகப்படுத்திய யத்லு அலைஹிம் ஆயாத்தி வ யுஸக்கிஹிம் வ யுஅல்லிமுல் கிதாப வல் ஹிக்மா, மார்க்கத்தை படிப்பது, படித்து கொடுப்பது, உள்ள தூய்மையை ஏற்படுத்துவது, அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓதுவது, அல்லாஹ்வுடைய தீனை அறிமுகப்படுத்துவது, இது இமாம்களுடைய ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமையாக பொறுப்பாக இருக்கிறது. மஸ்ஜிதுக்கு ஒரு பெண்மணி வருவாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நேத்து அந்த மஸ் அந்த பெண்ணை அடக்கிட்டீங்க என்று கேள்விப்பட்டனே. ஓ யார சொல்லலாம், நேத்து இரவு நாங்க அடக்கிட்டோம், ஏன் நீங்க எனக்கு சொல்லலைன்னு கேட்டார். அந்த பெண் மஸ்ஜிதை சுத்தப்படுத்தக்கூடிய பெண். துல்லனி அலல் கபர், கபரை காட்டுங்கன்னு சொல்லி அந்த கபர்ல போயிட்டு சல்லா அலா கபரிஹா, அந்த கபர்ல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தொழுதார்கள், ஜனாசா தொழுதார்கள். நன்மாராயம் சொன்னார்கள், மஸ்ஜிதுக்கு இந்த பெண் செஞ்ச சேவைக்கு அல்லாஹ் சொர்க்கத்துல மாளிகை கட்டிட்டான். ஒரு சிறிய சேவை தான், அங்க இருக்கக்கூடிய அந்த அசுத்தத்தை அப்புறப்படுத்தினது. ஏதோ ஒன்று ரெண்டு உளுந்திருக்கமா இருக்கும், அதை சுத்தப்படுத்தினது, நறுமணமாக வைக்கிறது, மஸ்ஜிதுகளை நறுமணப்படுத்துவது, எங்களோட வீடுகளை நறுமணப்படுத்துவதை விட அது சுத்தமாக அழகாக அது வாசனையோட மஸ்ஜிதுகளை வைக்கணும். எல்லாத்த விட மேலாக நாலு விஷயங்களை மஸ்ஜித் நபவிய ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். குர்ஆனை படிப்பதுக்கு படித்துக் கொடுப்பது, உள்ள தூய்மையை ஏற்படுத்துவது, இபாதத்துகளில் ஈடுபடுத்துவது, அதே நேரம் மக்களுக்கு சேவை செய்வது. Masjid India என்று சொல்லக்கொள்ள இங்க மக்கள் விரைந்து வருகிறார்கள். Masjid India அந்த பஜார்ல உள்ளவர்களும் சொல்ற, எங்க போறேன்னா மஸ்ஜித் இந்தியாவுக்கு போறேன். அவங்க வார தொழிலுக்கு அந்த மஸ்ஜிதோடு இருக்கிற உறவு, மஸ்ஜிதோடு இணைந்தவர்களாக இருக்கிறது. அல்லாஹ் தாலா இதை உருவாக்கினவர்களுக்கு எவ்வளவு நன்மை கொடுப்பான் சிந்திச்சு பாருங்க. கபர்ல பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் எங்களோட வாழ்க்கையில, எங்களோட ஊர்ல, எங்களோட நாட்டுல, எங்களோட கிராமத்துல எங்கெல்லாம் வாழ்கிறோமோ அங்க இதை உருவாக்கிட்டு மௌத்தாகணும். மேலான சகோதரர்களே, இதுதான் எங்களோட உறவாக இருக்க வேண்டும். குழந்தைகள்ல இருந்து, பெரியவர்கள் இருந்து, வாலிபர்கள் இருந்து, யுவதிகள்ல இருந்து, பெண்கள்ல இருந்து, பெரியவர்கள்ல இருந்து மஸ்ஜிதோட தொடர்பாக இருக்க வேண்டும். அதுதான் இன்றைய என்னுடைய பிரதானமான அழைப்பாக இருக்கிறது. மஸ்ஜிதுடைய வெளிரங்கம் அழகாக இருக்கிறது போல மஸ்ஜிதோட அமல்கள்லையும் பங்காளிகளாக மாற வேண்டும். அப்பொழுது நாம் எங்களோட வீட்டுக்கு ஹைர பரக்கத்தை, காபத்துல்லாவுக்கு அல்லாஹ் பரக்கத்தையும் நேர்வழியையும் அல்லாஹ் தாலா அபிவிருத்தியையும் அல்லாஹ் தாலா பாதுகாப்பையும் அல்லாஹ் தர்பியத்தையும் அதுல ட்ரைனிங்கையும் மார்க்க பக்தியையும் அல்லாஹ் அதுல ஏற்படுத்தியிருக்கிறான். காபத்துல்லாவுக்கு போய் வரக்கூடியவர்கள் இந்த நாளையும் பெற்றுக்கொண்டு போகிறார்கள். அது மாதிரிதான் மஸ்ஜிதுக்கு வரக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் இதை நசீபாக்குறான். அதனால நான் என்னுடைய தலைப்பாக இன்றைக்கு அமைத்துக் கொண்டது ஹஜ்ஜுக்கு போனவர்கள், போய்கொண்டிருக்கக்கூடியவர்கள், எதிர்காலத்தில் போகக்கூடியவர்கள். இரண்டாவது நான் ஏற்படுத்தின தலைப்பு இந்த மூணு மஸ்ஜிதுகளுடைய அன்பு, காபத்துல்லா, மஸ்ஜிது நபவி, மூன்றாவதாக அது மஸ்ஜிதுல் அக்ஸா. மூணாவது என்னுடைய தலைப்பு அது எல்லா மஸ்ஜிதுகளையும் நேசிக்க வேண்டும் என்பதுதான். அதோடு தொடர்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாளை கியாமத்தில யாருடைய உள்ளம் மஸ்ஜிதோடு இணைந்திருக்குமோ அவருக்கு அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை நசீபாக்குறான் என்ற கல்பு உம் அல்லுக்கும் மசாஜித். ஏழு பேருக்கு அல்லாஹ் தஆலா அர்ஷுடைய நிழல் நசீபாக்குறான் என்றால் கல்பு உள்ளத்தை உள்ளம் மஸ்ஜிதோடு இணைந்திருக்கிறது. நாலாவதாக இந்த மஸ்ஜிதுல நாங்க செய்ய வேண்டிய ஆக முக்கியமான ஒரு கடமையான ஒரு விடயம்தான் மேலான சகோதரர்களே, மஸ்ஜிதோட இருக்கக்கூடிய நாங்க, நான் நாலாவது சொல்வது மஸ்ஜிதுல நடைபெற வேண்டிய இந்த குர்ஆனை கற்றுக்கொள்வது, மார்க்கத்தை கற்றுக்கொள்வது, உள்ள தூய்மை ஏற்படுத்திக் கொள்வது. அதே நேரத்துல நாங்க எங்களுடைய ஹிதுமத்துகளை, ஊழியத்தை மஸ்ஜிதில் வருவான். நான் ஒரு நாள் எங்களுடைய இலங்கையில இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முதல் உருவாக்கப்பட்ட ஹெரோ என்ற அந்த மஸ்ஜித் யூகேல இருக்குது. அங்க இருக்கிற ஒரு சகோதரர் வந்து அசருக்கு போற எழும்பி சொல்றார், என் குடும்பத்தில் என் சகோதரர் மௌத்தாகிட்டார், எனக்கு அடக்கம் செய்யறதுக்கு பணம் இல்லை. உடனே மஸ்ஜித் என்ன செய்யறாங்க, அந்த கலெக்ஷனை போட்டு அதுக்கு பங்களிப்பு செய்யறாங்க. ஏராளமானவர்கள் வருவாங்க. திடீரென்று பாஸ்போர்ட் காணா போயிரும், பணம் காணா போயிரும். அது அந்த நேரத்துல அவர்களுக்கு ஒரு மனிதனுடைய பாஸ்போர்ட் ஹேண்ட்பேக், பிப்ரவரி மாசம் இந்த வருடம் என்னுடைய பாஸ்போர்ட்டோட நான் இத்தாலியில குர்ஆனுடைய ஒரு காம்படிஷனுக்கு போயிருந்தேன். நான் அங்க போய் பாஸ்போர்ட்டை இது பேகை வச்சிடறேன், திரும்பி பார்க்கிறேன் காணாமல் போகுது. அப்ப எவ்வளவு மனுஷனுக்கு பதட்டமாக இருக்கும். அப்படியான நேரங்கள்ல மக்களுக்கு உதவி செய்யறது அதை எங்கட கடமையாக எடுத்துக்கொள்ளணும். குர்பான் அது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சிறந்த சுன்னத்து, சுன்னா முஅக்கதாண்டும் ஹனஃபிகள் வாஜிபென்றும் ஷாஃபிகள் சுன்னா முஅக்கதாண்டும் வாஜிபென்றும் சொல்லியிருக்கிறார்கள். அதையும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். Dear respected elders and brothers, it is the great blessing for us. Allah Ta'ala has selected us as Muslims. We have to live Muslims. We have to die Muslims. In this great month of Hajj, Allah Ta'ala has mentioned Al-Hajj Hashur Malumat. This is well-known months. We have to respect the three masjids. Masjid Kabatullah, and Masjid al-Nabi and Masjid al-Aqsa. We have to keep on praying. May Allah Ta'ala safeguard all the masjid in the world. We, we Muslims must be connected to the masjid. The activities of masjids must be fulfilled. Otherwise, there is a saying of Rasulullah sallallahu alaihi wasallam, there will be time the masjid will be built, but the light of guidance will be taken away. Our responsibility to be connected to the masjid as Muslims, and we must be touched, respect, and perform our duty. And we must perform sacrifice in this coming great month of Zulhijjah. That is one of the great sunnah of Ibrahim alayhi salam. मेरे अजीज मुहतरम दोस्तों बुजुर्गों, अल्लाह रब्बुल इज्जत ने हमें इस दुनिया में मुसलमान बना के भेजा है। हम मुसलमान होने के नाते हमारे जिम्मे है हम एक नमूना बन के जिए दुनिया में। हमारे इस मुबारक महीने में जिसको अल्लाह ताला ने अशहुरुल हज कहा है, शव्वाल, जुल्कादा, जुल्हिज्जा, ये मुबारक महीनों में हम इन तीनों मसाजिद के एहतराम हमारे दिल में लाए। वो काबतुल्लाह और हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस मस्जिद को अपने हाथ से उन्होंने तामीर की थी, मस्जिद नबवी, और सुलेमान अलैहिस्सलाम के जरिए अल्लाह ने जो तासीस की है मस्जिद अल अक्सा, इसमें हम अल्लाह से हर वक्त दुआ करें। और मस्जिदों के साथ का ताल्लुक हर मुसलमान का फरीदा है कि मुसलमान मस्जिदों के साथ जुड़े रहे और मस्जिद में जो अमाल है, दावत तालीम है, जिक्र इबादत है, खिदमत है और इल्म और जिक्र की और तरक्की है, ये मस्जिदों के साथ जब हम ताल्लुक होकर रहेंगे, मुसलमान जहां भी है अल्लाह रब्बुल इज्जत मस्जिद वाला बनाए, मस्जिद के साथ उनका ताल्लुक हो तो अल्लाह रब्बुल इज्जत जरूर उनको जो है उसका अजर और इस शिआर को जो बचाते हैं, ज़ालिका वमन युअज़्ज़िम शाइर अल्लाह फ़इन्नहा मिन तक़वल कुलूब, ये अल्लाह की तरफ से बशारत है जो इसकी तामीर को, मस्जिदों को हिफाजत करते हैं, अल्लाह रब्बुल इज्जत उनको भी बहुत ऊंचा मकाम अता करते हैं। तो रसूलुल्लाह अलैहि वसल्लम नबी அவர்கள் நூறு ஒட்டகைகளை குர்பான் கொடுத்தார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் slaughtered hundred camels. When Rasulullah alayhi wasallam took the knife, நபி அவர்கள் கத்தி எடுத்த நேரத்தில் ஒவ்வொரு ஒட்டகமும் அந்த கழுத்தை நபிக்கு கத்திக்கு கொடுத்தது என்பதாக இமாம் அபூதாவுத் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அந்த கத்திய நகர் ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர். அறுபத்தி மூணு ஒட்டகைகளை நபி அவர்கள் குர்பான் செய்தார்கள். தன்னுடைய கையால் அதை நகர் செய்யும் பொழுது அறுபத்தி மூணு ஒட்டகைகளும் நபியுடைய அந்த கத்திக்கு முன் தந்த கழுத்தை வைத்தது. இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், மதில் அழுகிறது நபியை விட்டு பிரிந்ததால், ஒட்டகம் தன்னுடைய கழுத்தை கொடுக்கிறது கத்தியில் வெட்டப்படுவதற்கு. ஓ மனிதர்களே, நபியுடைய அன்பு வைத்திருக்கிறீர்கள், அந்த உண்மையான அல்லாஹ்வுடைய நெருக்கமும் நபியுடைய பாசத்தையும் வெளிப்படுத்துங்கள் என்று சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் when he was slaughtering, the each and every camel was giving the neck to be cut by Rasulullah alayhi wasallam. नबी आप सल्लल्लाहु अलैहि वसल्लम जब अपने तिरसठ ऊंटों को आपने कुर्बान किया तो हर ऊंट ये समझिए कि मैं अपने आका के हाथ से कटे जाऊं तो ये मेरे लिए कुर्बानी है। அல்லாஹ் எங்களுக்கும் உங்களுக்கும் இந்த தீன உண்மையான உருவத்துடன் பின்பற்றி உண்மையான இஸ்லாத்தோட மௌத்தாக கூடிய யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், உண்மையான முஸ்லிம்களாக மரணிக்க May Allah Ta'ala grant us to die with Iman in the path of Allah in Medina Munawwara. Allah hum sabko Allah ke raaste ki maut, मदीने की शहादत नसीब फरमाया है। वाखिर दावान अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। वस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।